சிம்பிளாக ஈஸியாக சேமியா javvarisi payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வெல்லத்தில் பண்ண போகிறோம், சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். கால் கப் ஜவ்வரிசியை கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாம். நெய் போட்டுட்டு சேமியா போட்டு நல்லா வறுத்துடலாம். ஒரு கால் கப் சேமியா நான் எடுத்திருக்கேன். இப்போது கிட்டத்தட்ட அரை லிட்டர் பால் ஊற்றணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு ஜவ்வரிசியும் போட்டுக்கலாம். இது நல்லா வேகணும். சாஃப்டாக வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வெல்லம் முக்கால் கப்பும் தண்ணி அரை கப்பும் ஊற்றிட்டு இது ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து நம்ம இதில் போட்டுடலாம். இது நல்லா வந்துடுச்சு. இதுக்கப்புறமா வந்து ஏலக்காய் ஃப்ளேவருக்காக போட்டுக்கலாம். வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெல்லத்தை வடிகட்டி ஊற்றிடலாம். அப்படியே ஊற்றுனீங்க அப்படின்னா அது திரிஞ்ச மாதிரி ஆகிடும். சுகர்னால் மட்டும் அப்படியே போடலாம். ஸோ பர்ஃபெக்டான ஹெல்த்தியான நமக்கு javvarisi semiya payasam ரெடி.